அப்ப நீ சுத்தி நிக்க வச்சுட்டு பெண்களை பேச வைக்கிற. இப்ப எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, ஏங்க அந்த பெண்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லையா? இல்ல நீ இதை வந்து நீங்க செருப்பை கழட்டி அடிக்க மாட்டீங்களா? உங்க தலைவரா இருந்தா பாத்துட்டு இருப்பீங்களா? அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இன்னைக்கு பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி பின்னாடி நிக்கிறீங்க, இந்த கட்சியில எப்படி இருக்கிறீங்க?
முன்னாடி 4-5 பேரை எனக்கு முன்னாடி இதே மாதிரி 4-5 பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? பழகிறது, அப்புறம் வெளியில போய் வம்படியா வழக்கு கொடுக்கறது, அது மிரட்டி பணம் கேட்கறதுன்னா இங்க பாருங்க, அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன? எங்க அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தோட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் 30,000 30,000 கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை
இதெல்லாம் வந்து ஒரு கதை வசனம், திரைக்கதை வசனம் எழுதுவாங்க இல்லையா டைரக்டர்ஸ், அந்த மாதிரி வந்து தன் பின்னாடி பெண்களை நிறுத்தி வைத்துக் கொண்டு என் கட்சியிலும் நான் 50% வந்து ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறேன், நானும் வந்து நிக்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து வாய்ச்சவடால் அப்படிங்கிறது தான்.
ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல்ல. என்னைக்கு மரியாதை கொடுத்தா? இருங்க இருங்க. இப்ப நீங்க வந்து நீ கண்ணியமா பேசணும்ல. நீ எங்க குடும்பத்தை என்னையெல்லாம் மரியாதை எல்லாம் பேசுறான்னா அந்த நீ என்னை காதலிச்சங்கிறது இதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய ஏமாத்து.
அந்த அளவுக்கு வந்து ஆபாசமாக பெண்களை, அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், vijayalakshmiயை பேசுவதாக சொல்லிக்கொண்டு பெண்களை பொதுவெளியில் இப்படி ஆபாசமாக பேசுவது என்று எந்த நாகரிகமான செயல் அது?
சீமான் வந்து பழிவாங்கப்படுகிறார், அவர் மீது அத்துமீறி நடவடிக்கைகிறார்கள், அவர் பழிவாங்க பார்க்கிறார்கள். அவர் பழிவாங்க ஒரே காரணம் ராமசாமி நாயக்கரை அம்பலப்படுத்தியதால் இந்த அரசும் சரி மற்றும் முற்போக்கு அமைப்பும் சரி அவர்கள் மீது பாய்கிறார்கள். இதை ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு கச்சராஜா சீமானுக்கு ஆதரவாக இருக்காருங்க. எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஆகவே இந்த அரசாங்கம் அவங்களால தாங்க முடியல. ஈவே ராமசாமி நாயக்கரோட பொய் உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைத்து கொண்டு இருக்கிறார் சீமான். அதனால நீங்க அனாவசியமா அவரை இந்த மாதிரியா கொடுமைப்படுத்துறீங்க.
ஆபாச படம் ஒரு இருக்கிற வரைக்கும் அது ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துவது இல்லையா? அப்ப ஒரு குறிப்பிட்ட விஷயம் பெண்களை பற்றி இழிவாக பேசுவது பெண்கள் அனைவரையும் இழிவாக பேசுவதுதான். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவு தரக்குறைவாக ஒரு பொதுவெளியில் ஒரு எந்த ஒரு நபருமே பேசக்கூடாத விஷயம். ஒரு கட்சியின் தலைவர் அல்ல, யார் ஒருவருமே இப்படி பொதுவெளியில் பெண்களை பத்தி இப்படி பேசிட முடியுமா?
எது எது கண்ணியம்னு சொல்லுங்க. என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ?
இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா, நீ நாசமா போவாடா.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, பெண்ணியவாதி, மக்கள் அதிகாரத்தின் மாநில பொருளாளர் திரு அமிர்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வார காலமாக பார்த்திருப்பீங்க, சீமானுடைய பேச்சுங்கிறது தான் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. சீமானோட பேச்சுங்கிறது கருத்தியல் ரீதியாக விமர்சனமாக இருந்தால் நம்ம எல்லோரும் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் இந்த 2 நாட்களாக பார்த்தா பெரும்பாலும் பெண்கள், உங்களை போன்ற பெண் ஆளுமைகள், பெண்ணிய போராளிகள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். காரணம், சீமான் வந்து ஒரு பிரஸ் மீட்லேயே பப்ளிக்கா பெண்களை வைத்துக் கொண்டே பேசக்கூடிய பேச்சு என்பது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இப்ப நான் உங்கள்கிட்ட அணுகிறோம். இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல சீமான் அவர்கள் vijayalakshmi என்ன யோக்கியமா, ஒரு பாலியல் தொழிலாளி தானங்கிற மாதிரி முகச்சுளிக்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு பெண்ணிய வாதியா?
அதாவது சீமான் வந்து இப்படி பேசுவது என்பது முதல் முறை இல்லை. தொடர்ச்சியாக சீமான் ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளன் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக தன்னை முன்னிறுத்தக்கூடிய ஒரு நபர் இப்படி பெண்களை இழிவாக பேசுவது என்பது முதன்முறை அல்ல அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு முறை அவர் மனைவியை பக்கத்தில் வைத்துக் கொண்டே அவர் வந்து ரொம்ப இழிவாக பேசுறாரு. குறிப்பா அவர் பேட்டி கொடுக்குறாரு, இல்ல எல்லா இடத்துக்கும் போறாரு. குறிப்பா இந்த பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களை பாத்தீங்கன்னா சுத்தி வந்து ஒரு 5 பெண்களை வந்து நிற்க வைத்துக் கொண்டு பேசுவது என்பது ஒரு வாடிக்கையா வச்சுட்டு இருக்காரு. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்பவர் யார், இவர் எப்படிப்பட்ட நபர் என்பதற்கு இவர் பொதுவெளியில் பெண்களை பேசக்கூடிய இந்த விஷயமே ஒரு சான்று நான் பாக்குறேன். ஏன்னா ரொம்ப ஆபாசமாக இழிவாக ஒரு பாலியல் பொறுக்கி எப்படி வந்து பேசுவாரோ அந்த மாதிரிதான் இந்த நபர் வந்து பேசுறாரு. இப்படி எதிர்த்து பேசக்கூடிய நபர்களை இவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் போன் செய்து மிரட்டுவது என்பதும் நடந்திருக்கு. NFIW மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண் தோழர்களை போன் செய்து நீங்கள் எப்படி எங்களுக்கு எதிராக நீங்க வந்து கண்டனம் செய்யலாம், அறிக்கை விடலாம் அப்படின்னு சொல்லி பேசுறதும், இன்னைக்கு காலை நினைக்கிறேன் சாட்டை துரைமுருகன் என்கிற இவர் கட்சியை சார்ந்த நபர் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு வீடியோ போடுறாரு. அதில் கீழே இவர்கள் ஐடி துறையை சார்ந்த இவர்களுடைய ஐடி துறையை சார்ந்த நபர்களை வைத்துக் கொண்டு ஒரு 1400 கமெண்ட்ஸ், அதில் பெண் ஆளுமைகளை, பெண் போராளிகளை அவர்களை ரொம்ப இழிவாக பேசக்கூடிய அந்த கமெண்ட்ஸை வந்து போடுறாங்க. இவருடைய தரம் என்ன அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. இந்த கட்சியினுடைய தலைவருடைய தரம் என்ன, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தரம் என்ன, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஐடி விங்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த சாட்சி, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இப்படி பொதுவெளியில் பெண்களை இழிவாக பேசுவது, அது vijayalakshmiயை இழிவாக பேசுவாத சொல்லிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக பெண்களையே இழிவாக பேசுவது, இவர் பேசுற ஏதாவது ஒரு விஷயம் அது ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துவது அப்படிங்கிறது கூட புரியாத நபர்களா சாட்டை துரைமுருகன், இப்ப ஆபாச படங்கள் வருதுங்க. ஆபாச படம் ஒரு இருக்கிற வரைக்கும் அது ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்துவது இல்லையா? அப்ப ஒரு குறிப்பிட்ட விஷயம் பெண்களை பற்றி இழிவாக பேசுவது பெண்கள் அனைவரையும் இழிவாக பேசுவதுதான். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவு தரக்குறைவாக ஒரு பொதுவெளியில் ஒரு எந்த ஒரு நபருமே பேசக்கூடாத விஷயம். ஒரு கட்சியின் தலைவர் அல்ல, யார் ஒருவருமே இப்படி பொதுவெளியில் பெண்களை பத்தி இப்படி பேசிட முடியுமா? அப்ப தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவாக இவர்கள் பேசுவது இருக்கு அப்படிங்கிறதான் நாங்க பெண் செயல்பாட்டாளர்கள் பாக்குறோம். அதை தொடர்ச்சியாக எல்லா தலைவர்களுமே கண்டித்து வந்து அறிக்கைகள் விட்டிருக்காங்க. அப்படி அறிக்கைகள் விட்ட பெண்களை இழிவாக பேசக்கூடிய வேலையைத்தான் இன்னைக்கு நேத்து இன்னைக்கு வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சாக்கடையில கல்லறிந்தா அது திரும்ப வந்து மேலும் மேலும் வந்து பிரச்சனையை கிளறக்கூடிய வேலைகளை தான் அந்த கட்சி நபர்கள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, ஓரிருவராக இருந்தா தனிநபராக இருந்தா நம்ம கடந்து போகலாம். ஒரு கட்சியோட தலைவர், அதுவும் 30 லட்சம் ஓட்டை வாங்கி விட்டிருக்கிறேன், எனக்கு மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள், நான் எது வேண்டுமானாலும் பேசுவேன், நான் பேசுவதற்குத்தான் அங்கீகரித்திருக்கான துணியில பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு கூட கனிமொழி எம்பி அவர்களை கூட பாலியல் தொழிலாளிக்கு நீங்க சப்போர்ட்டா வர்றீங்க, நீங்க என்ன யோக்கியமா, நீங்க கண்ணியமானவர்களா, கண்ணியத்தை பத்தி திமுக பாடம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அத்தனை பெண்களையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையும் பேசுறாரு இல்லையா? இதை சேர்த்து எப்படி புரிந்து கொள்வது?
நான் எல்லோருமே நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த vijayalakshmi விஷயத்திலயா இருக்கட்டும், ஒரு தலைவர் என்பவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும், மீது எப்படிப்பட்ட குற்றங்கள் வேணா வரலாம். ஒரு அரசியல் ரீதியா குற்றமா இருக்கலாம், பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு நேர்மையான தலைவர் என்ன செய்யணும்? அதை முறையாக வழக்காடு மன்றத்தில் அங்க சென்று அந்த வழக்கை எதிர்கொள்வது, அதில் தான் நேர்மையான நபராக இருந்தால் அதில் அவர் வந்து அதை எதிர்கொண்டு அதை வெளியில் வருவது என்பதுதான் பொதுவில் தலைவர்களுடைய ஒரு யோக்கியதை. இவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அந்த வழக்குல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஜரே ஆக மாட்டேன்னு சொல்றது, ஆஜராகலாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறது, சம்மன் ஓட்டுனா தன்னுடைய ஆட்களை வைத்து கிழிப்பது, இப்படி ஒரு செயல்பாடுகள் எதுவுமே ஒரு தலைவருக்குரிய செயலா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தலைவர் எப்படி எதிர்கொள்ளணும்? குற்றச்சாட்டு வந்து இல்ல நிரூபி, நீதிமன்றத்துக்கு போய் இது தவறு, நீ சொல்ற வெளியில வந்து மைக்ல பேசுற விஷயத்தெல்லாம் சட்டப்பூர்வமா நிரூபிச்சுட்டு போயிடலாமே, என்ன பிரச்சனை? அப்ப இதை வந்து ஏதோ திருப்புவது, அப்ப இப்படி திசை திருப்பி இந்த வழக்கை எதிர்கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன தகுடு திட்டங்களை செய்யணுமோ அதை செய்வது, இல்ல தன்னுடைய ஸ்டீம் லைட்ல தான் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லா வேலையும் செய்வதை தான் சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப இதை இந்த பேசணும்னு சொன்னா இதை கீழே கமெண்ட்ல வந்து ஆபாசமாக தன்னுடைய ஆட்களை வைத்து போட வைப்பது, இதெல்லாம் என்ன தரம் தாழ்ந்த செயல் இல்லையா? ஒரு தரம் தாழ்ந்த செயலைத்தான் செய்யறாங்க. பண்பாட்டு ரீதியாக தமிழ்நாட்டில் எதை விதைக்க விரும்புகிறார்கள்? ஒரு ஆணாதிக்க திமிரோடு.
அவர்களை இவர்கள் எப்படி வந்து பேசுறாங்க அப்படிங்கிறது இல்லையா? இது வந்து ஒரு தரம் தாழ்ந்த செயல். அவர்கள் யார் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் எல்லா பெண் தலைவர்களும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இவர்களை வந்து புறக்கணிக்கணும் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இவருடைய அரசியல் என்னன்றதை நம்ம சேர்த்து பார்க்கணும். என்ன அரசியல்? தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து எத்தனை பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு மதுரையில டங்ஸ்டன் பிரச்சனை, ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவில் நின்ற போது இவர் பெரியார் பிரச்சனையை கிளப்புறாரு. அப்ப இந்த பிரச்சனையை திசை திருப்புவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள். இன்னைக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களை ஒடுக்கும் விதமாக பல்வேறு திட்டங்களை சட்டங்களை கொண்டு வருது. UGC தொடங்கி நீட்டு தேர்வு தொடங்கி இன்னைக்கு மாநிலம்ன்ற உரிமையை முற்றிலுமாக ஒரு பறிக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு வந்து மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜாக்டோடியோ பிரச்சனைகள் வந்து மேல வந்துகிட்டு இருக்கு. திருப்பரங்குன்ற பிரச்சனை யோசிச்சு பாருங்க. நேத்து எங்கள் அமைப்பின் சார்பாக எல் முருகன் மீது அவரை கைது செய்ய வேண்டும், அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டக்கூடிய விஷயத்தை வெளிப்படையாக பேசுகிறார் என்று எல்லா ஜனநாயக சக்திகளும் சேர்ந்து கொடுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேச வேண்டிய பேசுபொருளாக மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் நூற்றுக்கணக்கில் மேல வந்துகிட்டு இருக்கு. மீண்டும் சாம்சங் பிரச்சனை மேல வருது. இப்படி தொழிலாளர்கள், விவசாயிகள் அன்றாடம் பாதிக்கப்படுறாங்க. பெண்கள், ஒரு 3 வயது குழந்தை ஒரு 16 வயது இளைஞன் மூலியமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறாள். அந்த குழந்தை எச்சில் துப்பியது, அதனால்தான் பாதிக்கப்படுது என்று ஒரு கலெக்டர் பேசுறாரு. எவ்வளவு அயோக்கியத்தனம்! தமிழ்நாட்டுக்கு இது அவமானம் இல்லையா? இதை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டியது இருக்கு. ஆனால் சீமான் தன்னை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காக சின்ன பிரச்சனையை கூட பெரிதாக்கி அதையே இன்னைக்கு வந்து ஸ்டீம் லைட்ல கொண்டு வர்றதுன்றதை செய்யறாரு. மேலும் மேலும் நீங்க அதை தான் செய்வார் அவரு. நீங்க இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்ல சொல்ல இதிலிருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அதுல அவர்களை அவமானப்படுத்துவது, திரும்ப அடுத்தடுத்து இந்த அஜெண்டாவின் பின் வர வேண்டும் என்பதுதான் ஒரு நோக்கம். இது வன்மையாக கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை நாம் கையில் எடுத்து அதை முன்னணிக்கு கொண்டு வர வேண்டியது போராடக்கூடிய எல்லா சக்திகளுடைய ஜனநாயக சக்தியுடைய கடமை என்று நாங்கள் மக்கள் அதிகாரம் சார்பாக கருதுகிறோம்.
ஹச்ராஜா கூட இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. சீமான் வந்து பழிவாங்கப்படுகிறார், அவர் மீது அத்துமீறி நடவடிக்கைகிறார்கள், அவரை பழிவாங்க பார்க்கிறார்கள். அவர் பழிவாங்க ஒரே காரணம் ராமசாமி நாயக்கரை அம்பலப்படுத்தியதால் இந்த அரசும் சரி மற்றும் முற்போக்கு அமைப்பும் சரி அவர்கள் மீது பாய்கிறார்கள். இதை ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு கச்சராஜா சீமானுக்கு ஆதரவாக இருக்காரு இல்லையா? எப்படி புரிஞ்சுக்க?
இல்ல எச் ராஜாவா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இல்ல அண்ணாமலையா இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ச்சியா அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பெரியாரை பற்றி அவமானமாக அவர் பேசும்போது கூட அவருக்கு டீம் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்க என்ன கேட்கிறோம்னா, சீமான் வந்து என்னைக்காவது ஒரே விஷயத்த ஒரே மாதிரி பேசியிருக்காரா? பெரியாரை ஆதரித்து பேசிய நபர் தான் சீமான். இன்னைக்கு எதிர்த்து பேசுகிறார். நீங்கள் பெரியாரின் மகன் என்றால் நான் பிரபாகரனின் மகன் என்று இன்னைக்கு வாய்ச்சவடால் விடுறாரு. என்னைக்காவது ஒரே விஷயத்த அவர் திரும்பி பேசியிருக்காரா? நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அவர் மாற்றி மாற்றி தன்னுடைய நிலைப்பாடுகளை, அரசியல் நிலைப்பாடுகளை பேசிக் கொண்டிருக்கிறார். பிழைப்புவாதியாக இருக்கிறார், லும்மனாக இருக்கிறார் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் கூட அறிந்த ஒரு உண்மை. இவரை பழிவாங்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அதாவது பெரியாரை பற்றி அவர் எப்ப பேசுறாரு?
ஈரோடு தேர்தல் வரும்பொழுது அதிமுகவுடைய ஓட்டை தான் அறுவடை செய்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் பெரியாரை பற்றி பேசுகிறார். இப்படி அவருக்கு ஒரு கணக்கு இருக்கிறது. பழிவாங்க வேண்டும் என்பது எங்களுடைய கணக்கு கிடையாது. அவர் வந்து தன்னை பற்றி இன்னைக்கு வந்து மொத்தமா எல்லாரும் பேசணும். நீங்க பெரியாரை பற்றி பேசும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் வந்து அந்த விஷயம் தான் தமிழ்நாட்டினுடைய ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. அப்ப அன்னைக்கு மக்கள் பிரச்சனை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் மேல எழும்பி வந்தது. இன்னைக்கும் அப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இது யாருடைய அஜெண்டா அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு விஜய் கட்சி தொடங்கியது பிறகு விஜய் கட்சி இருந்து பல பேர் வந்து அங்க போனாங்கன்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஏன்னா இங்க இந்த அடித்தளம் தான் அங்க இருக்கக்கூடிய அடித்தளம். அப்ப வந்து யார் வந்து பிஜேபிக்கு அடியாள் என்பதுதான் இவர்களுக்கு போட்டி. இப்ப RSS பிஜேபியினுடைய 5ஆம் படை தான் வந்து சீமான் அப்படின்னு நம்ம பாக்குறோம் அரசியல் ரீதியாக. அதனால வந்து பழி வாங்குவது என்பது எங்களுக்கு அவசியம் இல்லை என்று நாங்க பாக்குறோம். இன்னொன்னு, மக்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள் அப்படிங்கிறது தான். இவருடைய அரசியல் என்ன? இனவெறி. இப்ப வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்களை தாக்குவது, இல்ல அவங்க வந்து நம்ம வேலையை பிடுங்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு இனவெறி அரசியலை பேசுவது என்பதுதான் சீமானுடைய அரசியல். ஆனால் வெளி மாநிலத்திலிருந்து இங்க வந்து மார்வாடிகள், குஜராத்திகள் வந்து தொழில் நடத்தி இங்க வந்து வளங்களை கொள்ளையடிப்பதையும், இல்ல அதானி அம்பானியை பற்றியும், இல்ல RSS பிஜேபியை பற்றியும் சீமான் ஏதாவது பேசியிருக்கிறாரா? இப்ப அவர் கேட்கிறாருல, நீங்களாம் அதை பேசுனீங்களா இதை பேசுனீங்களான்னு கேட்கிறாரு. இவர் இதை பேசியிருக்காரா? இவர் என்னைக்காவது RSS பிஜேபியினுடைய கொள்கைகளை பற்றி பேசியிருக்கிறாரா? வாய்ச்சோடா தானே விடுறாரு. அப்ப இதை யார் கேள்வி கேட்பது அப்படிங்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இதை வந்து vijayalakshmi அப்படிங்கிற ஒரு சுருக்கமாக பேசிவிட்டு கடந்து முடிய முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, வாக்குமூலமாவே சொல்றார், பிரஸ் மீட் மூலியா சொல்றார். அதாவது விருப்பத்துக்கு படுத்து வச்சு போயிருக்காங்க, பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரடா பாலியல் பொறுக்கி அப்படின்னு சொல்றீங்கன்னு சொல்லி அவரே ஒரு பாலியல் தொழிலா இருக்காங்க. இன்னைக்கு அவங்க vijayalakshmiயுமே ஒரு கண்ணீர் கம்பளையமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி அட்ரஸ் பண்றீங்க?
இப்ப சீமான் வந்து இந்த பிரச்சனை எப்படி முதல்ல அணுகுனாருன்னு எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். முதலில் இந்த வழக்கு வந்தபோது எனக்கு vijayalakshmiனா யாருன்னே தெரியாதுன்னு சொன்னார் சீமான், இல்லைங்களா? எத்தனை ஆண்டு காலமாக இந்த வழக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது நீங்க சொன்னதை என்னோட நாங்க சொல்ல முடியாது வாய் திறந்து.
ஓகே, புரியுது.
அந்த அளவுக்கு வந்து ஆபாசமாக பெண்களை, அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், vijayalakshmiயை பேசுவதாக சொல்லிக்கொண்டு பெண்களை பொதுவெளியில் இப்படி ஆபாசமாக பேசுவது என்று எந்த நாகரிகமான செயல் அது? அப்ப ஒரு பெண்ணை பேசுவது என்பது ஒட்டுமொத்தமாக எல்லா பெண்களையும் பேசி அவமானப்படுத்தக்கூடிய செயல் அப்படிங்கிறத நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். பொதுவெளியில் இப்படி பேச முடியுமா? அப்ப உங்கள் மீது வந்திருக்கக்கூடிய வழக்கு என்ன? இப்ப எல்லா பெண்கள் அமைப்புகளும் NFAW இருக்கட்டும், எய்டுவாவா இருக்கட்டும், என்ன சொல்றாங்க? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பெண்கள் அமைப்புகள் என்ன சொல்றாங்க? நீங்க ஒரு ரேபிஸ்ட்ன்றதான் அவங்க குற்றம் சாட்டுறாங்க. அப்ப பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்து கொள்வதாக நீங்க சொல்லி வந்து அவளை ஏமாற்றிருக்கீங்க அப்படிங்கறதுதான் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு பொய்னா நீங்க நீதிமன்றத்துல போய் அதை நிரூபிங்கன்றதான் திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம். அது பொதுவெளியில வந்து ஒரு பெண்ணை பேசுவதாக சொல்லி ஒட்டுமொத்தமாக பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய செயலை, ஆணாதிக்க திமிர் பிடிச்ச பேச்சை சீமான் பேசுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த பொதுவெளியில் அவர் பேசியிருப்பதற்காக அவர் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குரலாக இருக்கு. அவர் வந்து தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறத நாங்க திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம். பொதுவெளியில் இப்படி ஒருத்தர் பேசி திரிவாரா? ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, குற்றம் சாட்டப்பட்ட நபர் நான் நிரபராதின்னு சொல்லுவாரா? தான் குற்றவாளின்னு சொல்லுவாரா? தான் நிரபராதி தான் சொல்லுவார். எல்லா குற்றவாளிகளும் தான் நிரபராதி தான் சொல்லுவாங்க. அது கோர்ட்டு தானே தீர்மானிக்கணும். நீங்க குற்றவாளியா நிரபராதியா என்பதை கோர்ட்டு தீர்மானிக்க போது நீங்க அதுல போய் ஆஜராகுங்க, உங்க நிரபராதினி நிரூபிச்சுக்கோங்க. பொதுவெளியில் வந்து இப்படி ஆபாசமாக பெண்களை பேசுவது என்பது ஒரு கடுமையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே, ஒரு பெண்ணிய ஆளுமையாக ஒரு இயக்க செயல்பாட்டாளராக நீங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றீங்க, ஓகே. ஆனால் அவருடைய கட்சியிலும் பெண்கள் இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அவங்க பிரஸ் மீட்ல பெரும்பாலும் இந்த vijayalakshmi விஷயம் பேசும்பொருளாக ஆன நாள் முதற்கொண்டு பெண்கள் தானே ஒரு 10-15 பெண்கள் தானே பின்னாடி நிற்கிறார்கள். குறிப்பாக வீரப்பன் மகள் முதற்கொண்டு அவர்கள் கண்ணீரை வடித்துக் கொண்டு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நிரப்புகிறார் என்றால் இதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, இது எல்லாமே ஒரு சினிமா காட்சி போல இருக்கு. இப்ப அவர் ஏற்கனவே சினிமா டைரக்டர் இல்லைங்களா? அப்ப இந்த பிரச்சனை குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மற்ற பிரச்சனை காட்டிலும் வந்து இந்த பிரச்சனை பற்றி வரும்பொழுது, இல்ல இந்த பிரச்சனைக்காக வந்து நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது, இந்த பிரச்சனைக்காக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரும்பொழுது, இல்ல ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது சுத்தி வந்து பெண்களை நிறுத்தி வைத்துக் கொள்வது, இப்படி வந்து ஒரு ஒரு அதான் நீங்க அழறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு அப்படியே ஒரு திரைப்பட காட்சியை பார்ப்பது போல இருக்கு நமக்கு. இதெல்லாம் வந்து ஒரு கதை வசனம், திரைக்கதை வசனம் எழுதுவாங்க இல்லையா டைரக்டர்ஸ், அந்த மாதிரி வந்து தன் பின்னாடி பெண்களை நிறுத்தி வைத்துக் கொண்டு என் கட்சியிலும் நான் 50% வந்து ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறேன், நானும் வந்து நிக்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து வாய்ச்சவடால் அப்படிங்கிறது தான். யோக்கியதை என்ன? ஒருத்தரோட யோக்கியதையை நம்ம எப்படி பார்க்கணும்? ஒருத்தர் பேசுறான்னு வச்சுக்கோங்களேன் சமூகத்துல, அவரை யாரும் நம்ப போறது இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன், உன்னுடைய செயல் தான் உன்னை தீர்மானிக்குது. நீ யாரு என்பதை உன்னுடைய செயல் தான் தீர்மானிக்குது அப்படிங்கிறது தான். அப்ப நீ சுத்தி நிக்க வச்சுட்டு பெண்களை பேச வைக்கிற, இப்ப எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, ஏங்க அந்த பெண்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லையா? இல்ல நீ இதை வந்து நீங்க செருப்பை கழட்டி அடிக்க மாட்டீங்களா? உங்க தலைவரா இருந்தா பாத்துட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இன்னைக்கு பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி பின்னாடி நிக்கிறீங்க, இந்த கட்சியில எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு எல்லாருமே கேட்டு கேட்டு முடிச்சுட்டாங்க காலையில இருந்து. அப்ப இப்படி பெண்களை தன் மனைவியை பக்கத்துல நிக்க வச்சுக்கிறது, இல்ல அவங்கள வச்சே பேச விடுறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்டண்ட் யோசிச்சு பாருங்க. இப்ப எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிறாங்க, பெண்களாக இருந்து கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள் அப்படின்றதான் பேசுறாங்க. அப்ப இவர் விடக்கூடிய வாய்ச்சவடாலுக்கு யாரு வந்து பலியாறாங்கன்ற விஷயம் இருக்கு இல்லையா? யார் பலியாக முடியும்? ஒரு அரசியலற்ற ஒரு லும்பன் கும்பல் தான் பலியாக முடியும். ஒரு அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் இதுக்கு பலியாவோமா?
நீ பேசுற வாய் சவடாலுக்கு யாராவது பலியாவாங்களா? ஒரு அரசியல் ஆளுமை உள்ளவர்கள், அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள், அரசியல் ரீதியில் இந்த சமூகத்தை புரிந்து கொண்டவர்கள் இவர்கள் பின்னாடி போக முடியுமா? இல்ல சமூக மாற்றத்தை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்க, பெண் விடுதலை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும், தீர்க்க வேண்டும், அடுத்த கட்டமாக போக வேண்டும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய யாராவது, யார் ஒருத்தராவது சீமானின் பின்னாடி போவாங்களான்றத என்னுடைய கேள்வி. இப்ப இவர்கள்லாம் யாரு, இவங்க பின்னாடி இருக்கவங்களாம் யாரு அப்படிங்கிறதான் நம்ம முக்கியமா கேட்க வேண்டிய கேள்வி. அதை வந்து பெண்களை வைத்துக்கொண்டே பெண்களுக்கு எதிராக பேசுவது போல இவர் வந்து ஒரு படம் காட்டுறாரு. அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்கன்றது அவங்கள செயல் தான் உங்களை பற்றி தீர்மானிக்கிறது. நீங்கள் யார் என்பதை உங்கள் செயல் தமிழ்நாட்டிற்கு வந்து காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்க பாக்குறோம்.
ஓகே, இது வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறது, அதே போல அரசியல் ரீதியான பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை திசை மாற்றும் விஷயம் சொல்லிருக்கீங்க. அதே சமயத்துல சீமானோட அத்தனை பேச்சுகளுக்கும் பெரும்பாலும் பிஜேபி சேர்ந்த கட்சி தலைவர்கள் தான் வந்து ஆதரவளித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நீங்களும் கடுமையான விமர்சனத்தை வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.